பிள்ளைசுறா மீன் குழம்பு வைக்க போகிறேன். மீன் குழம்பு வச்சு வத்தல், மிளகா வத்தல் வறுக்கும். மிளகா வத்தலை வறுத்து அதில் மல்லிப்பொடி போட்டு சீரகம் எல்லாம் போட்டு அரைக்கணும். அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மசாலாவுக்கு ரெடி பண்ணிட்டு போட்டிருக்கேன். சீரகம் போடுறேன். அந்த வத்தலை அதிலே போட்டுருக்கேன். மிளகா வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். அதை அதிலே போட்டு அரைச்சிருக்கேன். சீரகம் வத்தல் போட்டு அரைச்சேன். அது மல்லி போட்டால் நிறைய இருக்கும் மசாலா அன்றைக்கி. அதனால் கொஞ்சத்தை எடுத்துட்டு மல்லி போடணும். மல்லிப்பொடி போட்டு அதில் அரைச்சிக்கணும். ஆமாம், ஜாரு இன்றைக்கி கொஞ்சம் மசாலா கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஜாரு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் அரைச்ச மசாலாவை எடுத்துட்டு நான் மல்லி அரைச்சிட்டு வெங்காயம்லாம் போட்டு நக்கணும். 3 ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டிருக்கேன். பொடி போட்டு தண்ணி ஊற்றி அரை வெங்காயம் போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயமாக எதுனாலும் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டாக லேசாக அரைச்சி வலிக்கணும். ஒன்று ரெண்டாக மட்டும்தான். இதில் கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு மசாலா எடுத்து வச்சுட்டேன். இந்த மசாலா போட்டு பொரித்தா நல்லாயிருக்கும். மசாலா கொஞ்சம் வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு கடுகு உளுந்தம் கரைச்சி ஊற்றி குழம்புக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா போதும். குழம்புக்கு உப்பு, கல் உப்பு, மஞ்சள் பொடி, சோறை வடிக்கணும். சோறை வடிச்சு குழம்பு தாளிக்க போகிறேன். மீன் குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை. அப்புறம் இந்த குழம்ப ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பிள்ளைச்சுறா மீன் குழம்பு. சூடேறி கொஞ்சம் கொதிச்சு வர என்ன குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மீனை போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். மீனை கிண்டி உடச்சிடக்கூடாது. சுற்றி லேசாக அப்படி லேசாக அப்படி நவுட்டி விட்டு குழம்பு நல்லா குழம்பு கொதிச்சுட்டு மீன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். குழம்பு நல்லா கொதித்து வற்றிட்டு மீன்லாம் நல்லா வெந்துட்டு குழம்பு நல்லா வற்றிட்டு நல்லா கொழு கொழுன்னு ஆகிட்டு மீன்லாம் நல்லா வெந்துட்டு குழம்ப இறக்கிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்ப இறக்கி வச்சிடலாம். மீன் பொரிக்க போகிறேன். மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம்.
இது வந்து குழம்புக்கு தேங்காய், சீரகம், வத்தல், மல்லி எல்லாம் வச்சு அரைச்ச மசாலா. வெங்காயம்லாம் வச்சு நச்சு வலிச்சிருக்கேன் அந்த மசாலா. இது பொரியலுக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நம்ம தனியாக கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் பொரியல் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் வத்தப்பொடி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கணும். மீனுக்கும் மசாலாவுக்கும் சேர்த்து தான். இது நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுட்டு அந்த அன்றைக்கி மீனை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கிண்டிடலாம். இந்த மசாலா உப்புலாம் நல்லா சேர்ந்த மாதிரி அந்த மீனோடு அப்படி பிரட்டி கிண்டி விட்டு இப்போ மீன் நல்லா வேகட்டும். நல்லா வெந்த பிறகு திரும்ப பிரட்டி போடணும். நல்லா வேகட்டும். பிரட்டி திருப்பி போட்டு அப்படி நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். வேகணும். இப்போ பொரியல் ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். பொரியல் நல்லா வெந்துட்டு பொரியல் நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ பொரியலை இறக்கிடலாம். பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை அணைச்சி இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.